பெரும்பாலான நாடுகளின் ஆதரவுடன் நிறைவேறிய பாலஸ்தீன தீர்மானம். வீட்டோவை பயன்படுத்தி தீர்மானத்தை தடுத்த அமெரிக்கா. ஐநாவில் கொண்டுவரப்பட்ட பாலஸ்தீன உறுப்பினர் தீர்மானம் அமெரிக்காவின் வீட்டோ அதிகாரத்தால் தடுக்கப்பட்டது. பாலஸ்தீனம் ஐநாவில் உறுப்பினர் அல்லாத பார்வையாளராக இருந்து வருகிறது. ஐநாவின் முழு உறுப்பினர் ஆவதற்கான விண்ணப்பத்தை பாலஸ்தீன சிறப்பு பிரதிநிதி ஜியாத் அபு அமர் கொண்டு வந்தார். இத்தீர்மானம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேற வேண்டும். பின்னர் ஐநா பொதுச்சபையில் மூன்றில் இரண்டு பங்கு ஆதரவுடன் நிறைவேறினால் பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்படும். விண்ணப்பத்தின் மீதான வாக்கெடுப்பு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நடைபெற்றது. பிரிட்டன் மற்றும் சுவிட்சர்லாந்து வாக்களிப்பை புறக்கணித்தன. அமெரிக்காவை தவிர மற்ற அனைத்து பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்களும் தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்தனர். ஆனால் அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தால் தீர்மானத்தை தோற்கடித்தது. வீட்டோவிற்கு பின்னர் பேசிய ஐநாவுக்கான அமெரிக்க தூதர் ராபர்ட் வுட், இஸ்ரேலியர்கள் மற்றும் பாலஸ்தீனியர்களிடையே பேச்சுவார்த்தை மூலமே பாலஸ்தீன அரசை அமைக்க முடியும் என தெரிவித்தார். இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்த பாலஸ்தீன தூதர், பாலஸ்தீன அரசு பேச்சுவார்த்தை மூலம் அமைக்கப்படும் என கூறுபவர்களிடம் நாங்கள் கேட்கிறோம், இஸ்ரேல் அரசு எப்படி உருவாக்கப்பட்டது? ஐநாவின் நூற்றி எண்பத்தி ஓராவது தீர்மானத்தின் மூலமா அல்லது பேச்சுவார்த்தை மூலமா என கேள்வி எழுப்பினார். மற்ற நாடுகளைப் போலவே நாங்களும் சுதந்திரமாக மற்றும் அமைதியாக வாழ விரும்புகிறோம். இதற்காக நாங்கள் பலரை இழந்துவிட்டோம், இன்னும் இழந்து வருகிறோம் என வேதனையுடன் தெரிவித்தார். ஸ்பெயின், போலாந்து உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகளும் பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பதாக தெரிவித்துள்ளன. ஆனால் பாலஸ்தீன தனி நாடு உருவாகக்கூடாது என்பதில் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உறுதியாக உள்ளன. இந்தியா உட்பட உலகின் பல நாடுகளும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் சீர்திருத்தத்தை வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.